இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆனாலும் நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. எபேசு சபையின் தூதனுக்கு இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. ஆனாலும் என்று இந்த வசனம் ஆரம்பிக்கிறதுனால முந்தின வசனங்களோடு கூட இது தொடர்புடையதாக காணப்படுகிறது. உன் கிரியைகளையும் உன் பிரயாசத்தையும் உன் பொறுமையையும் நீ பொல்லாதவர்களை சகிக்க கூடாமல் இருக்கிறதையும் அப்போஸ்தலர்கள் என்று அவர்கள் பொய் சொல்லுகிறதை நீ அறிந்திருக்கிறதையும் நீ சகித்து கொண்டிருக்கிறதையும் நீ பொறுமையா இருக்கிறதையும் என்னுடைய நாமத்து நிமித்தம் நீ இளைப்படையாமல் பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறதையும் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி, ஆனாலும் நீ ஆதியிலே கொண்டிருந்த அன்பை விட்டு விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்முடைய கிரியைகளையும் நம்முடைய நினைவுகளையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஆனால் நாம் ஆதியில் கொண்டிருந்த அந்த அன்போடு கூட நம்முடைய கிரியைகள் காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். யாக்கோபின் சந்ததியார் தேவனை விட்டு வழிவிலகி பின்வாங்கி போன போது, நீ விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இள வயதின் பக்தியை நான் அறிந்திருக்கிறேன், அதை நான் நினைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்ட தேவனுடைய அன்பை நினைத்து, நம்மை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை நினைத்து நாம் அன்பு செலுத்தி அவரை ஏற்றுக்கொண்ட போது நமக்கு இருந்த அந்த அன்பை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதே அன்போடு கூட அந்த முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் கூட நாம் தேவனை நேசிக்க வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆதாம் ஏவாளை உருவாக்கும் முன்னமே அவர்களுக்கு வேண்டிய சகலத்தையும் படைத்த தேவன் அவர்களை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்திலே வைத்து அனுதினமும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே ஆதாம் ஏவாளோடு கூட கர்த்தர் உறவாடினார். அவர்கள் பாவம் செய்து தேவனை விட்டு விலகின போது, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று தேடி வந்த தேவன் அவர். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்மை தெரிந்து கொண்டதுனால நாம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். நாம் அவரை தெரிந்து கொள்ளல, அவரே நம்மை தெரிந்து கொண்டார். நாம் அவருக்காக எதுவும் செய்யல, அவரே அவருடைய ஜீவனை நமக்காக கொடுத்து நரக ஆக்கினை என்று நம்மை மீட்டு கொண்ட அந்த தேவனை நம்முடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் தேவனை நேசிக்க வேண்டும். அந்த முதல் அன்பை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறோமா? அனுதினமும் அதிகாலையில எழுந்து தேவனுடைய வசனங்களை வாசித்து தியானித்து அவருடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய சத்தத்தை கேட்ட அந்த நாளில் இருந்த நம்முடைய அன்பு இந்த நாட்களிலும் இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, உம்மை போல இந்த உலகத்திலே எங்களை நேசிக்க யாரும் இல்லை. எங்களுக்காக ஜீவனை கொடுத்த அன்பு, இந்த அன்புக்கீடாக நாங்கள் எண்ணத்தை செலுத்துவோம். சங்கீதக்காரன் சொன்னது போல ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்ளுகிறோம்.
இந்த விந்து அன்புக்கு ஈடாக என்ன காணிக்கை ஈந்திடுவேன், எந்த அரும் பொருள் ஈடாகும், என்னை முற்றிலும் உமக்கு அளிக்கிறேன் என்று பாடலிலே வருகிறபடி எங்களை முற்றிலுமாக ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்கிறோம். அந்த ஆதியிலே கொண்டிருந்த அன்பு என்னாலும் அது குறைந்து போகாதபடி அது வளரத்தக்கதாக உம்மோடு உள்ள அந்த ஐக்கியத்திலே நாங்கள் என்றென்றும் நிலைத்திருக்க கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.